Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. உமா மகேஸ்வர விரதத்தை பற்றி பார்க்கலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குமான அருமையான விரதம். முத நாளே வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா படத்துக்குமே சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிவிடுங்க. பார்வதி விக்கிரகம் இருந்தாலும் சிவன் பார்வதி படம் இருந்தாலும் அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி வில்வ மாலை போட்டு ஒரு மணப்பலகையை சுத்தம் பண்ணி அதில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு சிகப்பு துணி விரித்து அதுக்கு மேலே விக்கிரகமும் படத்தையும் வைக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்றவங்க விளக்கு சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு விளக்கை ஏற்றி அதில் உமா மகேஸ்வரனை நினச்சி பூஜை பண்ணலாங்க. உங்களால் என்ன நைவேத்தியம் செய்ய முடியுதோ அதை செஞ்சு படத்துக்கிட்ட வைக்கலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதிரசம், நாட்டு சக்கரை கலந்த பால், கல்கண்டு, வெத்தலை பாக்கு, பழம், ஊதுவத்தி ஏற்றி வச்சு மனசார கணவன் மனைவி நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக இல்லறம் நடத்தணும்னு வேண்டிக்கலாங்க. சிவபுராணம், லிங்காஷ்டகம், சிவன் அஷ்டோத்திரம் இது எல்லாமே படிக்கலாம். இது எதுவும் படிக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்க ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை சொல்லலாங்க. 108 முறை சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றி தீபதூபம் ஏற்றி உமா மகேஸ்வரனை வழிபடும்போது நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா வரத்தையும் கொடுத்தருள்வார் உமா மகேஸ்வரன். புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த விரதத்தை இருக்கலாங்க. விரதம் 3 வேளையுமே சாப்பிடாம இருக்க முடியவங்க இருக்கலாம். இல்லை ஒரு வேளை உணவு, இல்லை 2 வேளை உணவு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி விரதம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இந்த விரதத்தை தொடர்ந்து 16 ஆண்டுகள் எடுக்கிறது மிகவும் சிறப்பு. பல சூழ்நிலைகளை கண்டினியூவாக அந்த விரதத்தை எடுக்க முடியாத போடலாம். அதனால் இந்த ஒரு வருஷத்துலேயே உமா மகேஸ்வர விரதத்துக்கு இணையான விரத நாட்களை சொல்கிறேங்க. அந்த நாள்லையும் உமாமகேஸ்வர விரதத்தை இருந்தால் இதே மாதிரி பலன்கள் கிடைக்கும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, வைகாசியில் வரக்கூடிய விசாகம், ஆடியில் வரக்கூடிய கோபத்ம விரதம், ஆவணியில் வரக்கூடிய ஆவணி அவிட்டம், ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி விரதம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருநாள் ஞாயிற்றுக்கிழமைகள், மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை, தையில் வரக்கூடிய தைப்பூசம், மாசியில் வரக்கூடிய மகம், பங்குனியில் வரக்கூடிய உத்திரம். இந்த நாட்களில் உமாமகேஸ்வர விரதம் இருந்தாலும் உமாமகேஸ்வர விரதம் அன்னைக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கும். புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கக்கூடிய விரதத்தை ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் எடுத்துகிட்டு வரலாங்க. குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் எடுக்கக்கூடிய விரதம் மிகவும் சிறப்பானது. விஷ்ணு பகவான் ஒரு சூழ்நிலையில் மகாலட்சுமியை பிரியக்கூடிய சூழ்நிலை வந்து உமா மகேஸ்வர விரதம் எடுத்து இருவரும் ஒன்று சேர்ந்ததாக கூறுகிறது புராண கதை. உமா மகேஸ்வர விரதம் இருந்து தம்பதிகள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து சந்தோஷமாகவும் இருக்கலாம். நண்பர்களே, விரத நாட்களில் இதை கண்டிப்பாக செய்யாதீங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாது, தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, நகம் வெட்டவோ கடிக்கவோ கூடாது, அபசகுணமான வார்த்தைகளை பேசக்கூடாது, கணவன் மனைவிக்கிடையே சண்டையோ வீண் வார்த்தையோ கூடாது, பிள்ளைகளை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டவோ அடிக்கவோ கூடாது, அழறதோ தூங்குறதோ கூடாது. உமா மகேஸ்வர விரதம் இருந்த கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.